ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத பொதுவாக டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தினசரி மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் அதன் மூலமாக தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும் ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் பதினான்காம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இது நம்ம ராசி அதிபதி குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு காணப்படுதுங்க. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குருவும் பதினோராம் இடத்துல ராகுவும் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களது எதிர்காலம் குறித்த சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அதிமுக்கியமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்களது எதிர்காலத்திற்காக நீங்கள் முடிவெடுக்கும் போது நீங்கள் கண்டிப்பாக பதற்றப்படாமல் நிதானத்தை சிந்தித்து முடிவெடுங்க என்ற தினம் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு நல்ல உயர்வான சூழ்நிலை அமையுதுங்க. அதை பயன்படுத்தி கொண்டு உங்களது அலுவலக பணிகளை நீங்க கெத்து காட்ட முடியுங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை இப்போது நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு, வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சில மாற்றினத்தவர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால தொழிலில் ஆதரவு பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். இப்பொழுது சில முக்கியமான விஐபிகள் சொசைட்டிலே பெரிய ஆளா இருப்பாங்க சில பேர், அவர்களெல்லாம் கூட உங்களுக்கு உதவி செய்து உங்களை முன்னேற்றத்திற்கு நல்ல வழியமைத்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே நல்ல உதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் குடிக்கும் போதும் சாப்பிடும் போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. நீங்க அக்கறை இல்லாமல் உணவு விஷயத்துல இருக்கக்கூடாது. கொஞ்சம் உணவு கட்டுப்பாட்டோட எச்சரிக்கையாக நீங்க உங்க வந்து சாப்பாடுகளை வந்து நீங்க கவனிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக நீங்க வந்து பராமரிக்க முடியுங்க. யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு புதுமையான செயல்பாடுகள் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு சிற்றின்பம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குறுகிய நேர இன்பத்திற்காக நீங்கள் வந்து உங்களது வாழ்க்கை லட்சியங்களை வந்து இழக்கக்கூடாது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்கள் வேலைகளை தொடர்ந்து செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு எல்லா உறவுகளுமே ரொம்ப முக்கியங்கிறதுனால நீங்கள் எல்லாரோடையும் கொஞ்சம் இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உடல் தகுதியை வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் எந்த விதமான செயல்பாடுகளையும் இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது ரொம்ப அவசியம். குறிப்பாக நீங்கள் வந்து உடல் வலுவுக்கு மேலே வெயிட் தூக்குறது போன்றவற்றெல்லாம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களது உடல் தோற்ற பொலிவிலேயே இன்னைக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆடு மாடு போன்ற கால்நடைகள் வைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் கால்நடைகள் மூலமாக நல்ல அதிர்ஷ்டகரமான மேன்மையான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல பேரங்கள் பேசி நல்ல முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இப்பொழுது உங்களுக்கு சொத்து பேரங்கள் எல்லாம் சிறப்பாக உங்களுக்கு லாபகரமாக மாறுங்க. இன்றைய தினம் உங்களுடைய அழகான செயல்பாடுகளையும் நல்ல புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்திங்கன்னா நீங்க கெத்தான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நீங்க மற்ற வீட்டிலிருந்து தனியாக தெரியக்கூடிய அளவுக்கு தனி மதிப்பு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு நீங்க சிறப்பாக இன்னைக்கு செயல்பட முடியுங்க. எனவே நிதானித்து பதற்றம் இல்லாமல் வேலை செய்யுங்க. இயற்கை அழகின் மீது நீங்கள் அதிகமான ஒரு ஈர்ப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு பெறுவீங்க. இயற்கை எழில் கொஞ்சம் இடங்களுக்கு நீங்கள் சென்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. நீங்க எங்கேயாவது டிராவல் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய உடைமைகள் மீது உங்கள் லக்கேஜ் மீது கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. ஏன்னா உங்களது உடைமைகள் வந்து திருடு போகவோ அல்லது தொலைந்து போகவோ வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில அவர் ஒரு தேவதை போல உங்களுக்கு தெரியக்கூடிய நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இருக்குங்க. எனவே காதல் உணர்வு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். அதை நீங்கள் உற்சாகமாக அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மனசுல வந்து நிறைய அமைதி கிடைக்க நீங்கள் மதம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு பிடித்தமான மதம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஈடுபடலாம். இறை வழிபாடுகள், மதம் சார்ந்த விஷயங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு மனம் வந்து அமைதி பெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவை நீங்க ஒன்றாக ஷேர் பண்ணிக்கோங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகும். உங்க வாழ்க்கை துணையில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்க நீங்க உட்கார்ந்து நல்லா பேசி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள உகந்த ஒரு நாளுங்க. அதன் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும்னா கூட நீங்க உட்கார்ந்து பேசி அது குறித்த விஷயங்களை வந்து டிசைட் பண்ணலாம். இன்னைக்கு வாழ்க்கையில சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்க உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்களை மட்டும் செய்யாமல் இருந்தால் போதுமானதுங்க. இன்னைக்கு நாள் முழுக்க நீங்க ஆனந்தமாக இருக்கக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு லாபகரமான ஒரு நாளாக அமைந்ததுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் கூடுதலாக உங்க வேலைகளை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்க வியாபாரமாகட்டும் அலுவலக பணிகளாகட்டும் இன்றைய தினம் நல்ல உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில மாற்றினத்தவர்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. எனவே உற்சாகமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கங்க. இன்றைய தினம் நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க எதிர்காலத்திற்காக திட்டமிடலை மேற்கொள்ள உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக மீன் பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்னொரு கலர் வந்து பிளாக் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் எயிட், எட்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சிற்றின்பம் தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு அதிகமான ஆர்வம் பெறக்கூடிய நாள் இன்றைய தினம். புதுமையான நிறைய விஷயங்களை இன்னைக்கு புதுசு புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஈடுபாட்டோட புதுமையான விஷயங்களை நீங்கள் ஆர்வம் செலுத்தக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வண்டி வாகன பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான வருமானங்கள் ஈட்டுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சாதகமான சூழ்நிலை ஏற்படும். உங்களது உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ளக்கூடிய விஷயங்களை எந்த காரியங்களையும் ஈடுபடக்கூடாதுங்க. மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாளுங்க. உங்க தோற்ற பொலிவில் நல்ல நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். ஆடு மாடு போன்ற கால்நடைகள் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான பாதை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினங்க. யோகமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.